Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி இரும்பு சத்து அதிகமாக இருக்க இந்த Murungaikeerai poriyal ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Murungaikeerai poriyal பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அடிகனமான வாணலி எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வெடித்து வந்ததும் ஒரே ஒரு ஆனியன், பெரிய ஆனியன் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ஆனியன் வந்து அதிகமாக சேர்க்கும் போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு வரமிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா வேணும்னா சேர்த்துக்கோங்க எக்ஸ்ட்ரா. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனியன் ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். அதனால் கொஞ்சமாக வதங்கினாலே போதும். இப்போது ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா கொழுந்து கீரையாக எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது எல்லாத்தையுமே நான் வாணலியில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். keerai பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும். நம்ம போட்டதுலேயே பாதி அளவுக்கு தான் நமக்கு பொரியலே கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வரும்போதே அந்த சூட்லேயே keerai நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வதக்கிட்டு இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு வேக விட்டுக்கலாம். keerai வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன் பாருங்கள். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெந்தால் போதும். கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது, ரொம்பவும் போட்டு வேக வைக்கக்கூடாது. அவ்வளோதான், வதங்கினதே போதும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் வந்து எப்போவுமே கீரைக்கெல்லாம் கடைசியாக தான் சேர்க்கணும், நம்ம முன்னாடியே சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு கடைசியாக நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல, ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினாலே போதும். அவ்வளவுதான், நம்மளோட keerai poriyal ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லது. இரும்பு சத்து அதிகமாக இருக்க இந்த முருங்கைக்கீரையை கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.